சேலம் எடப்பாடி அருகே நான்கு வயது சிறுமி மாயமான சம்பவத்தில் திடீர் திருப்பமானது ஏற்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுதனிடம் தகவல்களை கேட்கலாம். சுதன், சேலம் சிறுமி மாயமான சம்பவத்துல திடீர் திருப்பம் ஏற்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு?
சங்ககிரி அருகே புல்லா கவுண்டம்பட்டி அடுத்துள்ள குண்டாக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் தறித்தொழிலாளியாக இருந்து வருகிறார். இவருடைய முதல் மனைவி பிரசவத்தின் போது உயிரிழந்துள்ளார். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் ராஜா இரண்டாவதாக மீனா என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு மூன்று மகன்களும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில் நான்கு வயது சிறுமி கவிசா அவர்கள் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய உணவு சத்துணவு மையத்திற்கு தினந்தோறும் சென்று வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அந்த வகையில் கடந்த முப்பதாம் தேதி வீட்டின் அருகே இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்திற்கு சென்ற சிறுமி பின்னர் வெகு நேரமாகியும் வீட்டிற்கு திரும்பி வராததால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் அக்கம் பக்கத்தில் தேடியுள்ளனர். எங்கு தேடியும் குழந்தை கவிசா காணாமல் கிடைக்கவில்லை என்பதன் காரணமாக குழந்தை மாயமானதாக தேவூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அக்கம் பக்கத்தில் முழுமையாக விசாரணை நடத்தினர். மேலும் மோப்ப நாய் உதவியுடன் சிறுமி கடத்தப்பட்டாரா என அவர்கள் குடியிருந்த வீடு, குழந்தை சென்ற அங்கன்வாடி மையம், அதன் சுற்றுவட்டார பகுதி என அனைத்து பகுதிகளிலும் நேற்றைய தினம் மோப்பநாய் உதவியுடன் சோதனை மேற்கொண்டனர். அப்போதும் குழந்தை காணவில்லை. அதைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது குழந்தையின் தந்தை வழி பாட்டி சாந்தி என்பவர் கவிசாவை அழைத்துச் சென்ற காட்சி பதிவாகி இருந்தது. இதனைத் தொடர்ந்து சாந்தியை கஸ்டடியில் எடுத்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் கவிசாவை விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த நான்கு வயது சிறுமியை யாருக்கு எவ்வளவு தொகைக்கு விற்பனை செய்தார் என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது விற்கப்பட்ட குழந்தையை இன்று மாலைக்குள் மீட்பதாக காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் தற்போது தெரிவித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.